வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த black கலர் பீரியட்ஸ் வந்து ஒரு முறையாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்மளுடைய மாத விளக்கினுடைய ரத்தத்தினுடைய நிறம் ப்ரௌனாவோ அல்லது பிளாக்காவோ இருக்கிறதுக்கு என்ன காரணம், இது குழந்தையின்மையை ஏற்படுத்துமா, இது வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், இது வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மாதவிலக்கு நேரத்தில் வரக்கூடிய ரத்தத்தின் நிறத்தை வைத்து நம்மளுடைய கருப்பையினுடைய ஆரோக்கியத்தை நம்மளால் வந்து நிர்ணயிக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜுங்கிறது எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு பீரியட்ஸ் ஆகும் பொழுது முன்னாடி இருக்கக்கூடிய அழுக்கு படிந்த அந்த பழைய பிளட்டு வந்து நமக்கு வந்து வெளியே வரும்போது அது ப்ரௌன் கலரில் தான் வரும். இது ரொம்பவே நார்மல். இரண்டாவது காரணம் வந்து ஆல்ரெடி நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, குழந்தையின்மைக்கான ஹார்மோன் தெரப்பி எடுத்திருக்கீங்க, அதாவது ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டு, கருமுட்டை வளர்ச்சிக்கான ஊசிகள் ஏதாச்சும் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னும் பொழுது நமக்கு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரௌன் டிஸ்சார்ஜுங்கிறது வரும். அதுலேயும் முக்கியமாக ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜுங்கிறது கண்டிப்பாக வரும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து வந்து இயற்கையாகவே உடலில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகியிருக்கு, அதாவது தேவைப்படுகின்ற ஹார்மோன்ஸ் வந்து குறைவாகவும் தேவைப்படாத ஹார்மோன்ஸ் மேல் ஹார்மோன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரியான ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே தவிர்த்து பீரியட்ஸ் ஆகிற அந்த ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம் வரக்கூடிய ப்ரௌன் டிஸ்சார்ஜும் சரி, பீரியட்ஸ் முடிகிற நேரத்தில் வரக்கூடிய ப்ரௌன் டிஸ்சார்ஜும் சரி, ரொம்பவே நார்மலான விஷயம். இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம் இல்லாமல் மற்ற நேரங்களிலும் லேசாக வந்து அவங்களுடைய இன்னர்வேரில் வந்து அவங்க வந்து பார்க்க முடியும். அதே போல் யூரின் பாஸ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வந்து வெளியாகிறத வந்து கவனிக்க முடியும். இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காரணம் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தைராய்டு ஹார்மோன் ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆகி இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி அடிக்கடி வந்து ஸ்பாட்டிங் இருக்கலாம். இரண்டாவது வந்து கருப்பையில் கட்டிகள், சதைகள், இந்த பாலிப்ஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுதும் ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப இம்பேலன்சிங்காக இருக்குது அப்படின்னும் பொழுதும் இந்த மாதிரியான ஸ்பாட்டிங்ஸ் வந்து நமக்கு வந்து அடிக்கடி வந்து நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல். ரொம்ப அப்நார்மல், இது வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்போ உணரலாம்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ரொம்ப ஒரு ஸ்மெல்லோடு வந்து வெளியே வர்றது. அதாவது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு வந்து எனக்கு ப்ரௌனாக வந்தது, அதுக்கப்புறம் வந்து ரெட்டாக மாறிடுச்சு அப்படின்னும் பொழுது அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஃபுல் பீரியட்ஸுமே ஃபுல்லாகவே வந்து நான் சொன்ன ரீசன்ஸ் எதுவுமே இல்லை, ட்ரீட்மெண்ட்டில் இல்லை, ஹார்மோன் இம்பேலன்சிங் எதுவுமே இல்லை, இருந்தாலும் வந்து எனக்கு ஃபுல் பீரியட்மே வந்து ப்ரௌனாக வருது, அதுவும் வந்து அதிக ஃப்ளோவாக இருக்குது அப்படின்னும் பொழுதும் சரி, ரொம்ப லோ ஃப்ளோவாக ரொம்ப குறைந்த அளவில் ப்ரௌன் டிஸ்சார்ஜ் மட்டும் வந்துச்சு அப்படின்னாலும் சரி, நீங்கள் டாக்டரை பார்க்குறது நல்லது. அடுத்தது black டிஸ்சார்ஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக கருப்பையில் தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியே வரும்போது நமக்கு கருமை நிறத்தில் வரும். அது வந்து பிரச்சனை கிடையாது. நிறைய வந்து இந்த கருத்தடை மாத்திரைகள், அதாவது டாக்டர்ஸே வந்து கொடுப்பாங்க இல்லையா, 21 நாட்கள் மாத்திரை வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காக, குழந்தையின்மைக்காக நம்ம வந்து சிகிச்சைக்கு போகும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து அந்த டேப்லெட் வந்து கொடுப்பாங்க, 21 நாட்கள் மாத்திரை. அதை நம்ம எடுத்துக்கும் பொழுது black கலரில் நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆகும். இது ரொம்பவே நார்மல், இதுக்கு பயப்பட வேண்டாம். அடுத்தது வந்து பீரியட்ஸோட கடைசி நாள் நமக்கு வந்து கருமை நிறத்தில் பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னாலும் அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா கருப்பையில் ரொம்ப நாளாக தேங்கி இருக்கக்கூடிய ப்ளீடிங் வந்து வெளியே வரும்பொழுது கருமை நிறத்தில் தான் வரும். இது வந்து ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப ரெகுலராக இருக்கும், ஆனால் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக வந்து டிஸ்ட்ராய் ஆகி வெளியே வராமல் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேங்கி நின்றுடும். இது வந்து பழைய பிளட்டாக வந்து சேவ் ஆகிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அடுத்தடுத்த மாதங்களில் பீரியட்ஸ் ஆகும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்போது அது கருமை நிறத்தில் வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் கருமை நிறத்தில் ஒரு சதை மாதிரி நமக்கு வந்து வரும், கிட்டத்தட்ட ஒரு கட்டி மாதிரி அது வந்து கொஞ்சம் கட்டியாக வந்து நமக்கு வந்து வரும். அது வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது வந்து எண்டோமெட்ரியல் லைனிங்காக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது முழுவதுமாக ஒவ்வொரு மாதவிலக்கப்பவும் வெளியே வர்றது தான் ஒரு பெண்ணுக்கு நல்லது. அப்போ தான் அந்த கருப்பை வந்து சுத்தமாக இருக்கும். அந்த சுத்தமாக இருக்கக்கூடிய கருப்பையில் சீக்கிரமே நமக்கு karbam தரிக்கும். ஆனால் இந்த கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜோ அல்லது ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜோ எப்போ நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெவி ஃப்ளோ, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கட்டி கட்டியாக அதிக அளவில் நமக்கு வந்து ப்ளீடிங் வந்து வெளியே வருது. ஒரு சதை மாதிரி வந்து கட்டி கட்டியாக ப்ளீடிங் வந்து வெளியே வருது. அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனாகவும் பிளாக்காகவும் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம கவனமாக இருந்துக்கணும். இரண்டாவது விஷயம், ரொம்ப வலியை அனுபவித்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ளீடிங் வருது. ஃபஸ்ட்டு ரொம்ப ஹெவி பெயின் வந்துடுது, அதுக்கப்புறம் எனக்கு black கலரில் ப்ரௌன் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னும் பொழுதும் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இது வந்து இந்த பெயினோட ப்ளீடிங் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உங்களுக்கு சிஸ்ட் ஏதாச்சும் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி கரு நின்று அது வந்து கலைஞ்சு வெளியே வர்றதுக்கான அறிகுறியாக இதை வந்து எடுத்துக்கலாம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ், கருப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் தான் இருந்தாலும் சரி, கருப்பை வாயில் அல்லது வெஜினல் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிலக்கு சமயத்தில் அந்த ப்ளீடிங்கோட அந்த பிளட்டு வந்து ப்ரௌன் கலர்லேயோ அல்லது black கலர்லேயோ இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சம்டைம்ஸ் கருப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள், இந்த கேன்சர் மாதிரியான விஷயங்கள் காரணமாகவும் நமக்கு வந்து இந்த ப்ரௌன் black டிஸ்சார்ஜ் வந்து வரலாம். இப்போ இந்த மாதம் மட்டும்தான் எனக்கு ப்ரௌன் கலரில் வந்து வந்திருக்கு, இந்த மாதம் மட்டும்தான் black கலரில் வந்திருக்கு, இல்லை 2 மாதமாக எனக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது வரைக்குமே எனக்கு எப்போவுமே வந்து ஒரு 6 மாதங்கள் தொடர்ச்சியாக எனக்கு பீரியட்ஸ் ஆகும்பொழுதெல்லாம் ப்ரௌன் கலர்லேயும் black கலர்லேயும் தான் அதிகமாக வந்து எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னும் பொழுது ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். இம்மிடியட்டாக ஒரு கைனகாலஜியை பார்த்து நீங்கள் வந்து ஒரிஜினல் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அவங்க சில வகையான மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. அதை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை எடுத்துக்கிட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப ப்ரௌன் கலரில் ஸ்மெல்லோட ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். கண்டிப்பாக இந்த மாதிரி ரத்தப்போக்குங்கிறது நான் சொன்ன அறிகுறிகள் இல்லாமல் வருது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஏதாச்சும் பாதிப்பின் காரணமாக கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, இல்லை ஹார்மோனல் இம்பேலன்சிங் இருக்குது, இல்லை தைராய்டு இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி டிஸ்சார்ஜை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது இல்லாமல், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் உங்களுக்கு வருது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இது குழந்தையின்மையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பீரியட்ஸை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நல்ல சத்துள்ள உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய பீரியட்ஸ் டைம் தான் உங்களுடைய எக்கு க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் கண்ட ஜங்க் ஃபுட், ரொம்ப ஆயில் ஃபுட், இந்த மாதிரி புளி சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து தவிர்த்துட்டு கொஞ்சம் மிதமான உணவுகள், கருப்பைக்கு நன்மை சேர்க்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை வளர்ச்சிக்கும் அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் கர்ப்பம் அடையிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நம்பிக்கையோடு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.